அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டார். அவர் தொடர்ந்து வருகிறார். இதை மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருபத்தி ஒன்பது ஏவின் படி அவர்கள் புதிய மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அதனால் அதில் தான் மாற்றங்கள் செய்ய முடியும். இந்த அடிப்படையில் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார்.
இப்போ நேற்று கூட நம்ம சின்னம், நம்ம தேர்தல் ஆணையம் நமக்கு தான் அங்கீகாரம் கொடுத்து எல்லாமே இருக்குது. அது அதையும் ஐயா கிட்ட பொய்ய சொல்லி நம்ம தான் வெற்றி பெற்றோம், நம்ம தான் வந்துருச்சு, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த இந்த துரோகிகள். அதுல ஒரு முக்கியமான துரோகி ஜி கே மணி.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு இனிப்பான செய்தி. உண்மையிலேயே இந்த ஓராண்டு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தினா அது உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு கிடைத்த அந்த செய்தி தான். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னம் முடங்கி விடுமோ, மாம்பழம் சின்னத்தை முடக்கி விடுவார்களோ, அல்லது தேர்தலில் போட்டியிடாமல் கட்சியை முடக்கி விடுவார்களோ, இப்படியெல்லாம் சில பேச்சு வந்துட்டு தொடர்ந்து களத்தில் எதிரிகள் பேசிக்கொண்டிருந்தார்கள்.
நான் சொல்லிக்கிறேன், வினாக்காது. நமக்கு ஒரே எதிரி யாரு? இந்த திமுக, கொடுங்கோல் திமுக ஒரே எதிரி, அவ்வளவுதான். அவனா அவன் சூழ்ச்சினாலதான் இந்த குழப்பங்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். நமக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தி இங்கே கொளுத்தி போடுவான், அங்கே கொளுத்தி போடுவான். அதுதான் அவனை பிஹெச்டி படிச்சு வச்சிருக்கிறான் திமுக. அதுக்கு எப்படி எப்படி குழப்பம் பண்றது, எப்படி எப்படி பண்றது, யாரை வச்சு பண்ணலாம், எப்படி வச்சு பண்ணலாம்னு இருக்குது. அதனால
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் தொடர்ந்து இதைத்தான் பேசிட்டு இருந்தாங்க. திமுக காரர்களுடைய குரலும் இதுவாக தான் இருந்தது. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவினுடைய கூட்டணியில இருப்பதால திமுகவை சார்ந்தவர்களுக்கு இப்படி ஒரு இனிப்பான செய்தி கிடைத்து விடுமா, எப்படியாவது மாம்பழத்தை முடக்கி விடுவார்களா, எப்படியாவது பாமகவை முடக்கி விடுவார்களா, மருத்துவர் ஐயா அவர்கள் எப்படியாவது நீதிமன்றம் சென்று உச்ச நீதிமன்றம் வரையாவது சென்று மாம்பழத்தை முடக்கி விடுவாரா, பாட்டாளி மக்கள் கட்சியை முடக்கி விடுவாரா, அன்புமணியின் குரலை மருத்துவர் ஐயா அவர்கள் நெருக்கி விடுவாரா, இப்படி பல முயற்சிகள் செய்தார்கள். இப்படி பல எதிர்பார்ப்புகளோடு திமுகவினுடைய அடிவரடிகள் காத்திருந்தார்கள். எல்லாவற்றுக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு உறுதியான தீர்ப்பை நேற்று வழங்கிவிட்டது.
அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டார். அவர் தொடர்ந்து வருகிறார். இதை மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருபத்தி ஒன்பது ஏவின் படி அவர்கள் புதிய மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். அதனால் அதில் தான் மாற்றங்கள் செய்ய முடியும். இந்த அடிப்படையில் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இதில் ஏற்க மறுக்க இருக்கக்கூடியவர்கள், இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் சிவில் நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்று வந்தால் மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அந்த தங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணத்தில் திருத்தங்களை செய்யும் என்பதை இன்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த குழப்பம் முழுமையாக இன்று முற்று பெறுகிறது.
ஆக மொத்தத்தில் டிஸ்பியூட் எழுதுவதற்கு முன்னாடி இருந்த ஆவணத்தின் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் தான் பாமகவுடைய தலைவர் என்பதை மீண்டும் வந்து தேர்தல் ஆணையம் நிலைப்பாடாக சொல்லி.
தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையமே நிலைப்பாடாக சொல்லியது. அதை இன்று தீர்ப்பு தீர்ப்பில் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் எதிர்த்தரப்பில் அதை ஆட்சேபனை செய்ததும் நீதிமன்றம் நிராகரித்திருக்கு.
இந்த இடத்துல நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பல காணொலிகளில் பேசிட்டோம். மருத்துவர் ஐயா அவர்களினுடைய இந்த செயல்பாடுகளை எந்த ஒரு பாட்டாளியும் ஏற்க மாட்டான். எந்த ஒரு உண்மை பாட்டாளி தொண்டனும் இந்த அநீதி செயலை ஏற்கவே மாட்டான். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் இப்படி செய்வதை பாட்டாளி மக்கள் கட்சியை தன்னுடைய உயிராய் உடலாய் உதிரமாய் நேசித்துக் கொண்டிருக்கின்ற எந்த ஒரு பாட்டாளியும் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த செயல்பாடை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு அநாகரிகமான ஒரு செயல்பாடை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியின் தலைவரும் தன்னுடைய மகனை எதிர்த்து இந்த அளவுக்கு கீழே இறங்கி போய் கேவலப்படுத்திய ஒரு தந்தையை தமிழ்நாட்டில் நம்ம பார்க்கல. பீகார்ல அகிலேஷ் யாதவுக்கும் லாலு பிரசாத் யாதவுக்கும் இப்படி ஒரு பிரச்சனைகள் நடந்தது. கடைசியில் அந்த இடத்தில் அகிலேஷ் யாதவ் தான் வெற்றி பெற்றார். இன்றைக்கு அகிலேஷ் யாதவ் கிட்ட தான் அந்த கட்சி வந்துட்டு முழுமையா இருக்கு. தமிழ்நாட்டில் மருத்துவர் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்டு சமூக நீதிக்காக பல சாதனைகளை புரிந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இவ்வளவு பெரிய சோதனை வரும் என்று யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் அந்த சோதனை வருவதற்கு காரணமாக இருந்தவரே மருத்துவர் ஐயா தான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பின்னால் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய சோதனை உருவானது. அன்புமணி ராமதாஸ் என்ற ஒரு மிகப்பெரிய மக்கள் தலைவனை உருவாக்கியதும் மருத்துவர் ஐயா தான். இன்றைக்கு இந்த கட்சியை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுத்ததும் மருத்துவர் ஐயா தான். கடைசியில மருத்துவர் ஐயா அவர்களை முன்னிறுத்தி சில சகுனிகள் இந்த இயக்கத்தை கைப்பற்ற துடித்த போது சாதுரியமாக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி மீட்டு விட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியாக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் என்பதை உச்சநீதிமன்றம் நேற்று தெளிவுபடுத்திவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் மருத்துவர் ஐயா தரப்பில் முறையிட்டது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தான் அவரு கட்சியினுடைய தலைவர், கட்சியை நிறுவியது நான் தான், ஆகையால் இந்த கட்சியினுடைய சின்னமான மாம்பழமும் அதே போல தேர்தலில் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகின்ற அந்த உரிமையும் எனக்குத்தான் தேர்தல் ஆணையம் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் வற்புறுத்தினார். அதே போல நீதிமன்றத்திலும் முறையிட்டார். கடைசி வரைக்கும் ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றமும் நீங்க போயிட்டு இந்த வழக்கை சிவில் கோர்ட்ல பாத்துங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அதன் பிறகு இவங்க சிவில் கோர்ட் அணுகல. கடைசியில மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் இறுதியாக தேர்தல் ஆணையத்திடம் என்ன கேட்டதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்கீகாரம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னமான மாம்பழ சின்னமோ ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகின்ற அந்த அதிகாரமும் யாருக்கு இருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையம் வந்துட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உச்ச நீதிமன்றத்தில் இன்று தேர்தல் ஆணையம் சமர்ப்பித்து விட்டது. இவர்களுக்குள்ள இந்த பிரச்சனை வருவதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உரிமை, கட்சியினுடைய தலைவர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர், கட்சியினுடைய பொருளாளர், அதே போல கட்சியினுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள், இவர்கள் யார் பக்கம் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த இயக்கத்தினுடைய ஒட்டுமொத்த அதிகாரமும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலா சட்ட விதிகள் சொல்லுகிறது. அந்த சட்ட விதிகளின் அடிப்படையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முழு அதிகாரமும் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கையில தான் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கிறார். இது இவர்கள் நீதிமன்றத்தை அணுகுவதற்கு முன்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் அந்த இடத்தில் இருக்கிறார். ஆகையால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களினுடைய படிவங்கள்ல ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்திடுகின்ற அந்த உரிமை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அதே போல மாம்பழம் சின்னமும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் இந்திய தேர்தல் ஆணையம் நேற்றைக்கு நீதிமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஒருவேளை இதற்கு மேல மருத்துவர் ஐயா தரப்பு சிவில் கோர்ட்டுக்கு போய் மாம்பழத்திற்கு தடை வேண்டும் என்று கோரினாலும் அப்படி ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏனென்றால் இவர்கள் மனு தாக்கல் செய்த உடனே நீதிமன்றம் உடனடியாக இதை தடை செய்து விடாது. இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. வேலை அப்படி நடந்தால் அது பல ஆண்டுகள் அந்த வழக்குகள் இழுத்து கொண்டு செல்லும். அதன் அந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வரும் பொழுது
கூடியவர்கள், இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் சிவில் நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்று வந்தால் மட்டும்தான் தேர்தல் ஆணையம் அந்த தங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணத்தில் திருத்தங்களை செய்யும் என்பதை இன்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
அதில் என்ன மாற்றம் வரும் என்பதை அப்பதான் நம்ம பார்க்க முடியும். மருத்துவர் ஐயா அவர்கள் சிவில் கோர்ட்டை நாடுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மாம்பழம் சின்னத்தை ஐயா முடக்கி விடுவாரோ என்ற அச்சத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னம் மாம்பழத்தை முடக்குகின்ற அதிகாரமோ உரிமையோ யாருக்கும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கொடுத்து விட்டதாகவே தேர்தல் ஆணையம் வந்துட்டு அறிவித்து விட்டது. இப்பொழுது களத்தில் என்ன பிரச்சனைனா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு அதிமுக கூட்டணியில் இருக்கிறது.
அதிமுக கூட்டணியில் எத்தனை வேட்பாளர்கள்? அதிமுக கூட்டணியில் பாமகவிற்கு பத்தொன்பது தொகுதிகள் என்பது நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை ஒன்று இரண்டு கூடுதலாக இருக்கலாம், அல்லது ஒரு தொகுதி குறைவாக கூட இருக்கலாம் இறுதி பட்டியல் வெளிவரும் பொழுது. ஒருவேளை பத்தொன்பது தொகுதிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உறுதியானால் பத்தொன்பது பிளஸ் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உறுதி. இந்த தொகுதி அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் நிறுத்த முடியும். மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரை நிறுத்தவோ அறிவிக்கவோ முடியாது. ஏனென்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் கட்சியில உரிமை கோருகின்ற நிலையில இன்றைக்கு இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் தான் கட்சியினுடைய நிறுவனர். ஆனால் அவர் கேட்டுக்கொண்டிருப்பது மூன்று நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சீட்டு வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து தான் திமுகவிடமே இப்பொழுது கூட்டணி பேசிக் கொண்டிருப்பதாக நமக்கு அந்த தகவல் கிடைத்தது. ஒருவேளை அப்படி மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த மூன்று நபர்களுக்கு சீட்டு வேண்டும் என்று கோரினாலும் கூட அதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவுதான். மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுவனர் என்ற அடிப்படையில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடன் ஒருவேளை இணக்கமான உறவை ஏற்படுத்தி கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய தரப்புக்கு மூன்று பேருக்கு நீங்க சீட்டு கொடுத்துதான் ஆகணும்னு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரிடம் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரிக்கை வைத்தாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையால மருத்துவர் ஐயா அவர்களை நீதிமன்றம் வரை கொண்டு போய் பாட்டாளி மக்கள் கட்சியை சந்தி சிரிக்க வைத்த அந்த சகுனிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இருக்கின்ற இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது இந்த சூழ்நிலை வரைக்கும் மிக ஒரு வலுவான நிலையில்தான் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகிக்கின்ற அதிமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா திமுக மேல மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருப்பதாலையும், அதே போல ஒரு பக்கம் விஜய், இன்னொரு பக்கம் சீமான், இந்த இரண்டு கட்சியும் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் ஓட்டை பிரிப்பதாலையும் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல தான் இந்த முறை வந்துட்டு எல்லா வேட்பாளர்களும் வெற்றி பெறுவாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நான்கு முனை போட்டி என்றாலும் நான்கு முனை போட்டியும் வலுவான போட்டிகளே இந்த முறை. விஜயும் குறைந்தது பத்து விழுக்காட்டுக்கு மேல வாக்கெடுப்பார். சீமான் அவர்களுக்கும் அந்த வலிமை இருக்கிறது. அதே போன்று திமுக அதிமுக இந்த இரண்டு ஆளும் கட்சி ஆண்ட கட்சி. ஆகையால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கட்சி பின்னாடி போகும் அந்த கட்சி முன்னாடி வரும்லாம் நம்ம அவ்வளவு எளிதாக கணித்து விட முடியாது. கருத்து கணிப்புன்ற பேர்ல சிலர் வந்துட்டு பல உருட்டுகளை உருட்டலாம். ஆனா எத்தனை உருட்டுகளை இவங்க உருட்டிட்டு இருந்தாலும் அது அன்றைக்கு சொல்லுகின்ற பொய் மட்டும்தானே தவிர அது உண்மை கிடையாது. ஒவ்வொரு நாளும் களத்துல பல மாறுதல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா சீமான் அவர்களுடைய பேச்சு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மிகப்பெரிய அதிர்வலைகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று விஜயனுடைய வருகை தமிழ்நாட்டு அரசியல்ல இளைஞர்கள் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல விஜய்க்கு பின்னாடி ரசிகர்களாக இருப்பதனால அந்த ரசிகர்களை அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்கையும் திசை திருப்பினால் அரசியல்ல மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். அது திமுக குடும்பமாக இருக்கலாம், அதிமுக குடும்பமாக இருக்கலாம். நீங்கள் இத்தனை ஆண்டுகளாக திமுகவுக்கு ஓட்டு போட்டு கிழிச்சது போதும், இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு கிழிச்சது போதும், இந்த முறை நீங்கள் விஜய்க்கு போடும்னு அந்த ரசிகர்கள் பிரச்சனை பண்ணாங்கன்னா இதுவெல்லாம் அரசியல் களத்தில் உண்மையிலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். அது வந்துட்டு ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போக்கையே மாற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் குறுகிய நாட்களே இருக்கின்ற நிலையில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தியை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் இந்த தேர்தலில் உண்மையிலேயே மிக தீவிரமாக களப்பணி ஆற்ற வேண்டிய ஒரு அற்புத வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு. ஏன்னா இனிதான் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் சரியான திசையில் பயணிக்க போகிறது என்பதை தொண்டர்கள் உணர்ந்து செயல்படுங்க. ஏன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையின் கீழ் பாட்டாளி மக்கள் கட்சி இனி மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும். நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க. அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.